ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் ஆச்சாரியன் எம்பெருமானார்ஜியர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். லக்ஷ்மிநாத சமாரம்பாம் நாத்தயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். கன்யர் சுவாதிபோம் வந்தே ஸ்ரீ பூதபுரிவாசினம் எதிராஜ மடாதீஷம் ஸ்ரீமத் வரத சமட்சகம் எதிராஜ மடாதீஷம் ஸ்ரீ பூதபுரிவாசினம் கிருபாமாத்திர பிரசன்னாரியம் வந்தே வரத தேசிகம். ராமானுஜருடைய நூற்றந்தாதியை அனுபவிக்க வந்திருக்கின்ற அனைத்து அடியார்களையும் அடியேன் வருக வருகவென்று இப்பதிவிலே வரவேற்கின்றேன். பாசுரம் பத்து. மன்னிய பேரிருள் மாண்டபின் கோவலுள் மாமலரால் தன்னொடு மாயனை கண்டமை காட்டோம். தமிழ் தலைவன் பொன்னடி போற்றோம் ராமானுசர்க்கு அன்பு பூண்டவர்த்தாள் சென்னையேற் சூடும் திருவுடையார் என்றும் சீரியரே. இதற்கு முன் சொல்லப்பட்ட பொய்கையாழ்வாருடைய பாசுரம், பூதத்தாழ்வாருடைய பாசுரம், இவங்க ரெண்டு பேரும் ஏற்றி வச்ச அந்த விளக்குல இருந்து தோன்றிய ஜோதியில அப்படியே அந்த சர்வேஸ்வரன் இவருக்கு காட்சி தரார். யாரா நம்மளை நெருக்கிட்டு நிற்கிறாங்கன்னு பார்க்கும்போது இந்த ரெண்டு விளக்கு வெளிச்சத்துல இருந்த உடனே புற இருளும் சரி அகையிருளும் சரி நீங்கிய உடனே தன்னை யார் நெருக்கிட்டு நின்னாங்களோ அவனுடைய அந்த கோபாலனுடைய அந்த ஆயனாருடைய திருமேனி அப்படியே பார்த்து ரசிக்கிறாங்க. உடனே நம்முடைய பொய்கையாழ்வார் உடனே பாடுகிறாரு. திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கண் அணிநிறமும் கண்டேன் செருக்கிளரும் பொன்னாழி கை கண் கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என்னாழி வண்ணன் பால் என்று. முதல்ல எடுத்தெடுப்புலையே நம்முடைய பேயாழ்வாருக்கு திருக்கண்டேன், அந்த திருமகள் தான் கண்ணுக்கு தெரிகிறார். திருக்கண்டேன், அதுக்கப்புறம்தான் பொன்மேனி பார்க்கிறார். முதல்ல கண்ணுக்கு தெரிஞ்சது ஸ்ரீதேவி தான். அதுக்கப்புறம் அவனுடைய சர்வேஸ்வரனுடைய பொன்மேனியை பார்க்குறாரு. அதுக்கப்புறம் அவன் நிறன், நிறனுக்கு அப்புறம் பொன்னாழி, அதுக்கப்புறம் சங்கம் எல்லாம் பார்க்குறாரு, எல்லாம் தரிசிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு நம்முடைய பொய்கையாழ்வார் பாசுரத்தில். அந்த பொய்கை ஆழ்வாரை தன்னுடைய நெஞ்சிலே வைத்து போற்றுகின்றவர் நம்முடைய ராமானுஜர்.
பாசுரத்துல சொன்னபடி மன்னிய பேர் இருள் மாண்டபின் கோவலுள் மாமலரால் தன்னொடு மாயனை கண்டமை காட்டும். பேர்க்க முடியாத பெரிய இருள், மன்னிய பேரிருள், என்னைக்குமே நிலை பெற்று இருக்கின்ற இருள், அஞ்ஞான இருள், அது மாண்டு போச்சு, இறந்து போச்சு. எதனால்? இந்த வையம் தகழி அன்பே தகழின்னு ரெண்டு விளக்கை ஏற்றுனதுனால அந்த இருளெல்லாம் போயிடுச்சு. அந்த திருக்கோவலூரில் மாமலரால் தன்னோடும் தன்னை காட்டுறப்பவே முதல்ல மாமலர் மாமலரால் தான் காட்டுறார். யார? அந்த ஒன் தொழியாள் திருமகள் நீயும் நிலா நிற்ப இறையும் மகளகில்லே நிறையும் என்று அலமேலு மங்கை உரை மார்பனோடு அந்த புருஷகார பூதையோடு அவனை பார்க்கிறார். மாயனை, மாயன் என்பது வந்து எளிமைக்கு இருப்பிடமான கிருஷ்ணாவதாரத்திலே தூது போனது. பாண்டவர்களுக்காக தூது நடந்தவன், சாரத்தியம் செய்தவன், சாரதியாக இருந்து தேரை ஓட்டியவன், ஆயுதம் எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அப்புறம் ஆயுதம் எடுத்தவன், பகலை இரவாக்கி காட்டியவன், கீதையை உபதேசம் செய்தவன் என பல காரியங்கள் செஞ்சதுனால தான் அவனை மாயனை அப்படின்னு இந்த இடத்துல அந்த வார்த்தையை போடுறார். ஆயனை, திருக்கோவலூரிலே ஆயனாரை. இது கிருஷ்ணஸ்தலம் இல்லையா, ஆதி கிருஷ்ணஸ்தலம், அதனால ஆயனை. கண்டமை அப்படின்னு சொல்லும்போது தன் திருக்கண்களால கண்டதை காட்டுகின்றார். மாயனை கண்டமை காட்டும் அந்த மாயனை தன் திருக்கண்களால பார்த்தது சொல்றாரு. திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் அனுபவிச்சது சொல்றார். யார் சொல்றா? தமிழ் தலைவன் பாலே தமிழர் அப்படின்னு இன் கவிகள் பாடுகின்ற நம்மாழ்வார் போற்றிய அந்த தமிழுக்கு தலைவரான பேயாழ்வார். பொன்னடி போற்றும் ராமானுசர்க்கே. அந்த பொய்கையாழ்வாருடைய திருவடிகளை, பொன் போன்ற திருவடிகளை போற்றி வணங்குவதையும் புகழ்வதையும் தன்னுடைய குணமாக கொண்ட ராமானுசர்க்கு, எம்பெருமானார்க்கு அன்பு பூண்டவர்த்தாள்.
அதாவது அவர் மீது யாருக்கு அன்பு நிறைய இருக்கோ அவர்கள் அணிகலனாக அவருடைய திருவடிகளை தலையிலே வைத்திருப்பவர்கள். அன்பு பூண்டவர் தாள், அவர் மீது அன்பை வைத்திருக்கின்றவருடைய திருவடிகள். இவர் திருவடிகளை யார் தலையில வைத்திருக்காங்களோ அவருடைய திருவடிகள். சென்னியில் சூடும் அப்படின்னு சொல்லும் போது தன்னுடைய திருவடிகளிலே அதை பூவை போல சூடிக்கொள்ளுகின்ற திருவுடையார். திருவுடையார் என்றால் மிக்க செல்வத்தை உடையவர்கள்னு அர்த்தம். ஆதி மூலமே கஜேந்திரன் கூப்பிட்டப்போ அந்த அந்த கஜேந்திரனுக்கு அவ்வளோ ஒரு செல்வம் கிடைச்சது. செல்வம் கிடைச்சதுன்னு என்ன, பெருமாளே வந்து அவரை விடுவிச்சார் இல்லையா? அதே போல இளைய பெருமாள் கூடவே இருந்து ராமனுக்கு கைங்கரியம் பண்ணது அவருடைய செல்வம், கிடைத்தற்கரிய பேரு. விபீஷணாழ்வான் ராட்சசனா இருந்து இவர் கூட சேர்ந்தார் இல்லையா? அதனால இவங்கெல்லாம் வந்து திருவுடையார்னு அர்த்தம். இந்த பல செல்வங்களை இந்த மாதிரி அவருடைய அருட்செல்வங்களை பெற்றவர்கள் என்றும் சீரியரே. அதை போல அவர்கள் எப்படி இருந்தாங்களோ அதே போல நாமும் சீர்மை உடையவர்களாக ஆவோம். திருமால் அடியார்களை பூசிக்க நோற்றார்கள். இந்த மகாத்மாக்களை ஆழ்வாரும் போற்றுகின்றார் என்று சொல்லப்படுகிறது. இந்த பாசுரத்துல இப்ப நமக்கு தெரிஞ்சிட்டது, அந்த பொய்கையாழ்வாரை தன் நெஞ்சிலே கொண்டிருக்கின்ற அந்த ராமானுஜனை, அவருடைய திருவடிகளை யார் தலையிலே சூடிக்கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் அவர்களுடைய திருவடிகளை தாங்குகின்றவர் மிக்க சீரியராக இருப்பார்கள், அவர்கள் மிக்க செல்வத்தை பெற்றவராக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. மன்னிய பேரிருள் மாண்ட பின் கோவலுள் மாமலராள் தன்னொடு மாயனை கண்டமை காட்டோம். தமிழ் தலைவன் பொன்னடி போற்றும் ராமானுசர்க்கு அன்பு பூண்டவர்த்தாள் சென்னியிற் சூடும் திருவுடையார் என்றும் சீரியரே. பாசுரம் பதினொன்று. சீரிய நான்மறை செம்பொருள் செந்தமிழால் அளித்த பாரியலும் புகழ்பான் பெருமாள் சரணாம் பதும தாரியல் சென்னி ராமானுசன் தன்னை சார்ந்தவர்த்தம் காரிய வன்மை என்னால் சொல்லொணாதி கடலிடத்தே.
இந்த பாசுரத்துல இறைவனை பற்றி கூறுகின்ற நான்கு வேதங்கள், அதனுடைய செம்மையான பொருள் திருமந்திரம். அந்த திருமந்திரத்தின் பகுதியாகிய பிரணவம், அகர உகர மகாரம்னு சொல்லுவாங்க, ஆ உ மா. இந்த மூன்றையும் தன்னுடைய அமலனாதிபிரான் என்ற ஒரு பிரபந்தத்திலே திருப்பாணாழ்வார் முதல்ல வச்சு பாடியிருக்கார். முதல் மூன்று பாசுரங்கள்ல பாடியிருக்கார். அமலன் ஆதிபிரான் அடியார்க்கென்னை ஆட்படுத்த விமலன் அப்படின்னு முதல் பாசுரத்துல ஆ, முதல் எழுத்தே ஆ. இரண்டாவது பாசுரத்துல உவந்த உள்ளத்தனாய் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். ரெண்டாவது பாசுரத்துல முதல் எழுத்து உ. அடுத்தது மூணாவது பாசுரத்துல மந்திப்பாய் வடவேங்கட மாமலை மா, அதை முதல் எழுத்தை வச்சு ஆரம்பிக்கிறார். இந்த முதல் மூன்று பாட்டுல முதல் எழுத்துக்களாக வேதங்களினுடைய தேறிய பொருளான அந்த பிரணவத்தை பிரணவ பிரணவம் அதை முதல்ல வச்சு பாடியிருக்காரு. யாரு? நம்முடைய திருப்பாணாழ்வார். எல்லோரும் உய்யும்படியாக அந்த பாசுரங்களை படித்தாலே அந்த ஓங்காரம் நமக்கு தெரியும். ஆவுமா என்கின்ற அந்த பிரணவம் நமக்கு புரியிறாப்புல அளித்திருக்கிறார் நம்முடைய திருப்பாணாழ்வார். அவருடைய பாரியலும் புகழ் பரந்த பூமியில பரந்த மங்கள குணங்களையும் பெருமையும் கொண்டு விளங்கும் பான் பெருமாள் திருப்பாணாழ்வார் இசைக்காரர் என்றபடி பெரிய பெருமாளே மனம் உவந்து இவருடைய பாடல்களை ஏற்றுக்கொண்டு இவரையும் தன்னோடு ஏற்றுக்கொண்டவர். அப்படிப்பட்ட பெருமைக்குரிய திருப்பாணாழ்வாரின் சரணாம் பதும தாரியல் சென்னி, அவருடைய இனிய திருவடிகளை மாலையால் தம் தலையை அலங்கரித்துக் கொள்வாரை போல, தலையில மாலை சூட்டி கொண்டது போல இவருடைய திருவடிகளிலே திருவடிகளை தம் தலையிலே மாலையாக அணிந்து கொண்டிருப்பவர் ராமானுஜன் தன்னை, நம்முடைய எம்பெருமானார். அடியவர் பெருமைக்கு எல்லை நிலம் எம்பெருமானார். அந்த ராமானுஜன் தன்னை சார்ந்தவர் தம், அவரை யார் பற்றி இருக்கிறார்களோ அவர்களுடைய காரிய வன்மை ஆச்சாரியனுக்கும் எம்பெருமானுக்கும் தொண்டு செய்வதே காரியமாக கொண்டிருக்கின்ற தன்மை. காரிய வன்மைனா அவங்க ரெண்டு பேருக்கும் தொண்டு செய்யணும். எவ்வளோ பேர் செஞ்சிருக்காங்க எம்பெருமானுக்கும் ஆச்சாரியருக்கும்.
என்னென்ன தொண்டுகள் செஞ்சிருக்காங்க அதெல்லாம் என்னால் சொல்லோனாது, என்னால் சொல்ல முடியாது. இக்கடலிடத்தே, இந்த கடல் மாதிரி இருக்குது அந்த பெருமை, இந்த கடல் மாதிரி இருக்கின்ற அந்த பெருமைகளை என்னால் அவ்வளவு சீக்கிரம் சொல்ல முடியாது, அல்லது இந்த கடல் சூழ்ந்த இந்த உலகத்திலே என்னால் சொல்ல முடியாது அப்படின்னு பொருள் கொள்ளலாம். இந்த காரியல் வன்மை அப்படின்னு சொல்லும்போது மேகம் நீர் நிலம், மேகம் நீர் நிலம் என்ற வேறுபாடு எதுவும் இல்லாமல் மழை பெய்யும். மேகம் நீர் நிலம் காடு மலை குட்டை என்று எந்த வேறுபாட்டையும் பார்க்காம மழை பொழிந்து கொண்டே இருக்கும். அதுக்கு தெரியாது கார்மேகத்துக்கு. அத காரியல் வன்மை. அது போல எம்பெருமானாருடைய திவ்ய குணங்கள் இருக்கின்றன. அதை எடுத்து கூறுகின்றவர்கள், எடுத்து கூறும் தன்மை காரிய வன்மைனா அவருடைய நல்ல குணங்களை எல்லாரிடமும் ஒரே மாதிரி பழகுகின்ற அந்த குணத்தை உடையவர் நம்முடைய ராமானுஜர்னு எல்லாருக்கும் எடுத்து சொல்றாங்களாம். ராமானுஜன் தன்னை சார்ந்தவர் தம் காரிய வன்மை என்னென்ன, போதாயன விருத்திய மனப்பாடமா வச்சுட்டு ஒரே தடவை பார்த்து மனப்பாடம் பண்ணிட்டு வந்தவர். கிருமி கண்ட சோழனுடைய அவையிலே இவருக்காக வாதம் புரிஞ்சு கண்ணை இழந்தவர் கூரத்தாழ்வான். எம்பெருமானார் வந்து மேல்நாட்டுக்கு போனப்போ அந்த மாயாவாத பண்டிதர்கள் எல்லாம் இருந்தாங்க இல்லையா, பிற சமயவாதிகள், அவங்களையெல்லாம் குளிர நோக்கி வைணவர் ஆக்கணும்னு சொல்லிட்டு அந்த முதலியாண்டான், இவர் கூட போனாரே, முதலியாண்டானுடைய திருவடி நீர் அந்த குளத்துல காலை வைக்க சொல்லி அந்த குளத்து நீரை அவர்கள் பருகியதால் அவர்கள் எல்லாரும் எம்பெருமானாரை பற்றியார்கள் பற்றினார்கள். அப்படிப்பட்ட முதலியாண்டான், குரு பரம்பரை பிரபாவத்துல சொல்லப்பட்ட முதலியாண்டான். எல்லா வேதங்களிலும் தேறிய பொருள் தருகின்ற திருவாய்மொழிக்கு விரிவுரை செய்தார் இவருடைய அபிமான புத்திரன் திருக்குருகை பிரான் பிள்ளான். திருவேங்கடமுடையான் இடத்துல ஒளிவில் காலமெல்லாம் வழிவிழா அடிமை செய்யணும்ட்டு போனாரே அனந்தாழ்வான். எம்பெருமானாருடைய குழுவினருக்கே ததியாராதனம் அன்னதானம் பண்ணவர் பருத்தி கொள்ளை அம்மாள் தேவிகள். இப்படி அவருக்காக கைங்கரியம் செய்தவர்களுடைய வன்மை இவ்வளவு நம்மளால எடுத்து சொல்ல முடியாது.
அப்படிப்பட்ட அடியார்களை கொண்டவர் நம்முடைய ராமானுஜர் அப்படிங்கிறது இந்த பாசுரத்தினுடைய உட்பொருளாகும். சீரிய நான்மறை செம்பொருள் செந்தமிழால் அளித்த பாரியலும் புகழ்பான் பெருமாள் சரணாம் பதும தாரியல் சென்னே ராமானுசன் தன்னை சார்ந்த வர்த்தம் காரிய வன்மை என்னால் சொல்லொணாது இக்கடலிடத்தே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வாராச்சாரியன் எம்பெருமானார்ஜியர் திருவடிகளே சரணம். நாளை மீண்டும் அடுத்த பாசுரத்திலே சந்திப்போம். அடியேன் சேலம் ஷியாமலா ராமானுஜதாசி.